ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? பார்த்து பல பல வருஷம் ஆச்சு இல்லையா? சரி, ஓகே. நான் வந்து இன்னைக்கு எதை பற்றி பேச போகிறேன்னா, கண்டிப்பாக வாய்ஸ் அவுட் பண்ணுறதுக்காக நான் வரல. என்னை பொறுத்த வரைக்கும் அதற்கான காலகட்டம் முடிஞ்சது அப்படி தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா வாய்ஸ் அவுட் அப்படிங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும், நான் மற்றவங்க கருத்தை வந்து நான் தவறாக சொல்ல மாட்டேன். என்னை பொறுத்த வரைக்கும் வாய்ஸ் அவுட் அப்படிங்கிறது வந்து நம்ம கண்ணு முன்னாடி வந்து நமக்கு உடன்பாடு இல்லாத ஒரு விஷயம், நம்ம கண்ணுக்கு தப்பாக தோணுது, அது மற்றவங்களும் பாதிக்குது அப்படின்னு நமக்கு தோன்றப்போ, மற்றவங்க பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு தோன்றப்போ அந்த நேரத்தில் குரல் கொடுக்கறது தான் என்னை பொறுத்த வரைக்கும் வாய்ஸ் அவுட் பண்ணுறது. அப்படிதான் நினச்சி நான் சில விஷயங்களுக்கெல்லாம் வாய்ஸ் அவுட் பண்ணினேன். ஆனால் இப்போ அதுக்கான அவசியம் இல்லை. ஏன்னா அந்த விஷயம் வந்து அடுத்த கட்டத்துக்கு போனதுக்கு பிறகு நம்ம வந்து அதை பற்றி பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அதை பற்றி பேசுறதுக்கும் அதை பற்றி விசாரிக்கிறதுக்கும் அதில் உள்ள உண்மைத்தன்மைகளை வெளியே கொண்டுட்டு வர்றதுக்கும் ஆட்கள் இருக்காங்க. அதை மக்களுக்கு கண்டிப்பாக அப்டேட்டும் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் அதை பற்றி பேச வேண்டிய அவசியம் நமக்கு கிடையாது. அந்த அமைதிக்கு பெயர் பயம் கிடையாது. புரியுதா? அவசியம். அதை நீங்கள்லாம் புரிஞ்சுக்கணும். ஓகேவா? நான் ஏன் இதை பற்றி பேசுகிறேன்னா, இத்தனை நாட்கள் பேச வேண்டிய நேரத்தில் பேசாதவங்க எங்கே இருந்தாங்க, என்ன பண்ணாங்கன்னே தெரியல, தூங்கிட்டாங்களா என்னன்னு தெரியல. இப்போ திடீர்னு யாரோ தட்டி எழுப்பி திடீர்னு வந்து எங்கெங்கேருந்தோ வந்து புது புதுக்காக என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவங்க பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க, பரபரப்பு உண்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது ஏன்னு எனக்கு புரியல. இருக்கிறப்போ பேச வேண்டிய சூழலப்போ அந்த மாதிரி பேசியிருந்தா பாராட்டலாம், வரவேற்கலாம், அதுல இருக்கிற உண்மைத்தன்மைகளை நம்மளும் புரிஞ்சுக்கலாம், இவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கலாம். ஆனா இப்போ அவசியமே இல்லாத ஒரு இடத்துல ஏதோ ஒரு பிரபலத்துக்காகவும் மேபி வாழ்வாதாரத்துக்காகவும் இப்படி வந்து திடீர்னு வந்து பேசுறவங்களை நினைக்கும் போது எனக்கு தெரியல. இப்ப கூட நீங்களாம் பேசலாம், நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. இன்னுமே வந்து சில ஆபாச பேச்சுக்கள் போய்கிட்டு தான் இருக்கு. ஓகேங்களா? அவங்கள பத்தி பேசுங்க, இருக்கிறவங்கள பத்தி பேசுங்க. ஓகேவா? அதுதான் சொல்றேன். அந்த மாதிரி வகையில விழிப்புணர்வு கொடுங்க, நல்ல விஷயம். அதை விட்டுட்டு இதை பத்தி பேசினாதான் பிரச்சனை, இதை பத்தி பேசினாதான் வியூஸ், இதை பத்தி பேசினாதான் லைக்கு, எதுக்கு பண்றீங்கன்னு புரியல. சரி, ஓகே, அது உங்க தனிப்பட்ட விஷயம். ஓகேங்களா? சரி, அடுத்த விஷயத்துக்குள்ள நான் வரேன். இப்போ இந்த வலைத்தளத்துல வந்து நம்ம இந்த ஒரு 5-6 நாளா ஒரு விஷயம் பார்த்துட்டு இருக்கோம். என்ன கேட்டீங்கன்னா, ஒருத்தவங்க பர்சனல் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. ஒரு பெண்ணை வந்து உண்மை இல்லாத ஒரு விஷயத்த, ஆதாரம் இல்லாத ஒரு விஷயத்த, ஆதாரமே இருந்தாலும் கூட ஒரு பெண்ணோட தனிப்பட்ட விஷயத்த வந்து பப்ளிக் கிட்ட வந்து சொல்றதுக்கு யாருக்குமே உரிமை கிடையாது. புரியுதுங்களா? அவங்க வலைத்தளத்துல பெரிய அளவுல தப்பு பண்ணிட்டு இருக்காங்களா, அது கேள்வி கேளுங்க, அதுக்கு விமர்சனம் வைங்க, அது தப்பு கிடையாது. ஆனா பர்சனலா ஒரு விஷயம் போயிட்டு இருக்குன்னா அது வந்து உங்களுக்கு உடன்பாடு இல்லை, உங்களுக்கு தப்பு அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா அதை முறைப்படி சம்பந்தப்பட்டவங்க கூடயோ இல்லை ஆஃபீஷியல்ஸ் கூடயோ பேசி நீங்க தீர்த்துக்கணும். அதை விட்டுட்டு பப்ளிக்ல வச்சு அவமானப்படுத்துறது அப்படிங்கிறது வந்து ஒட்டுமொத்த பெண்களுமே வந்து இதுல அசிங்கப்படுறாங்க எனக்கு தோணுது. ஏன்னா ஒருத்தவங்க வந்து ஒரு விஷயத்தை தப்பா பேசுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல ஆண் பெண் இருப்பாளரும் இருக்காங்க.
ஒரு பெண்ணை அசிங்கமாக கேவலமாக பேசும்போது அந்த இடத்துல அதை கேட்டுட்டு இருக்கிறவங்க பெண்கள், ஆண்கள் இருப்பாளரும் இருக்காங்க. அதில் வயது வரம்பு இல்லாத மக்கள் இருக்காங்க. சரியா? அதனால இந்த இடத்துல எந்த விஷயத்த பேசணும், எந்த விஷயத்த பேசக்கூடாதுன்னு புரிஞ்சுக்கணும். ஒருத்தவங்களை வேணே ட்ரிகர் பண்ணக்கூடாது. ட்ரிகர் பண்ணி இன்னும் அதிகமாக பேச வைக்கக்கூடாது. உங்களுக்கு ஒரு விஷயம் தப்புன்னு தோணுச்சுன்னா அந்த விஷயத்துக்கு உகந்த நடவடிக்கை நீங்கள் பர்சனலாக எடுங்க. வலைத்தளத்தில் எந்த விஷயத்த ஷேர் பண்ணணும், எந்த விஷயத்த ஷேர் பண்ணக்கூடாதுங்கிறத ஒரு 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 விஷயம் நமக்கெல்லாம் தெரியணும். புரியுதுங்களா? இந்த நேரத்தில் வந்து இது வந்து அவசியம் இல்லை. அப்போ நமக்கும் மற்றவங்களுக்கும் வித்தியாசம்லாம் போயிருங்க. அதை நீங்களாம் புரிஞ்சுக்கணும். அதாவது இப்போ என்ன தெரியுமா நடக்குது இந்த வலைத்தளத்தில்? இந்த மாதிரி பரபரப்பான விஷயங்கள், ஒரு ஒரு கலவரம், இந்த மாதிரி விஷயங்கள் வந்தால் மட்டும்தான் நம்ம வந்து என்ன சொல்றது, ஒரு மக்களால் பேசப்படுறோம் அப்படிங்கிற ஒரு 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 மென்டாலிட்டிக்கு வந்துட்டாங்களோன்னு எனக்கு தோணுது சில பேர். அதனால என்ன கிடைக்குது, என்ன லாபம் கிடைக்க போகுது நீங்க சொல்லுங்க? அவமானம் தான் மிஞ்சும். அதுதான் உண்மை. சரியா? அவமானத்துக்காகவா இவ்வளோ பாடுபடுறீங்க? சொல்லுங்க, அவமானத்துக்காகவா? தேவையில்லைங்க. ஓகேயா? நம்ம எதுக்காக வரோம், எதுக்காக வாய்ஸ் அவுட் பண்ணுறோம், எதுக்காக பேசுகிறோன்றதை புரிஞ்சுக்கிட்டு பேசணும். பேச வேண்டிய விஷயத்த பேசுங்க, பேச வேண்டாத விஷயத்த தவிர்த்துருங்க. ஓகேங்களா? மொத்தத்தில் பெண்கள் வீட்டின் கண்கள், ஒரு குடும்பம் பெண்களை நம்பி தானே இருக்கு. அதை காப்பாத்துங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம குடும்பம் இருக்கும், அதை முத கவனிங்க. வலைத்தளம் வாழ்க்கை கிடையாது. சரியா? பாய்.